வணக்கம் மக்களே. செம்பருத்தி பூவை வருங்க, ரோஸ் கலர் செம்பருத்தி. இதில் இருந்து தான் பார்த்துடுங்க. நான் ஒரு கொம்பு எடுத்துக்கொண்டு எங்கள் மாடியில் நட்டேன். எங்கள் மாடியில் நட்டதுலேயும் பூக்கள் பூக்க தொடங்கியாச்சு. நான் ரெண்டு நாளாக வீடியோ போட்டேன். பாருங்க, எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, அப்பா இருபது பூக்கு மேலே பூத்துருக்கு பார்த்துடுங்க. ம் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ரோஸ் கலரில் வீட்டுக்கு முன் பக்கத்தில் நிற்கிது பார்த்துடுங்க. பூக்கள் நிறைய பூத்து நின்று அப்புறம் எவ்வளோ அடிப்பொலியாக இருக்குது பார்த்தீங்களா? கலர் ரோஸ் கலரில் இது எப்படி இருக்குது? கொத்து கொத்தா பூக்கள் பாருங்க. அது ஒரு கலர் செம்பருத்தி, இது சிகப்பு கலர் செம்பருத்தி. வீட்டு முன்னாடி நிற்கிது. பிச்சியில் பிச்சி பூ இதெல்லாம் பாகற்காயில் பாகற்காய் பூ, பட்டர் கப், வாடாமல்லி, நாலு மணி பூ. இந்த பூக்கள் வீட்டுக்கு முன் தளத்தில் பூத்து நிற்க, தரை தளத்தில் பூத்து நிற்கக்கூடிய பூக்கள். எப்படி எவ்வளோ அழகாக பூத்து நிற்க பார்த்தீங்களா? வாடாமல்லி, பட்டர் கப், நாலு மணி பூ, பிச்சி, செம்பருத்தி, ரோஸ் கலர் செம்பருத்தி, சிவப்பு கலர் செம்பருத்தி. இப்படி இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய பூக்கள் தரைத்தள பூக்கள். வணக்கம்.